அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் குடியேற்றத்தின் அடிப்படையில் ப்ரீஃபெக்சரின் பதிலுக்காக காத்திருக்கும் மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தைப் பற்றி பேச விரும்புகிறேன். ப்ரீஃபெக்சரின் அமைதியான நிகழ்வில் மேல்முறையீடு. குடியேற்ற விண்ணப்பத்திற்காக ப்ரீஃபெக்சருக்கு ஒரு கோப்பு சமர்ப்பிக்கப்பட்டால் அதற்கு பதிலளிக்க 4 மாத கால அவகாசம் உள்ளது. இந்த காலகட்டத்தின் முடிவில் எந்த பதிலும் வழங்கப்படாவிட்டால் நிர்வாகத்தின் அமைதிக்கு எதிராக மேல்முறையீட்டை செய்ய சட்டம் வழிவகுக்கிறது. இது தங்கள் கோப்பைச் சமர்ப்பித்து நீண்ட நாட்களாக ப்ரீஃபெக்சரின் பதிலுக்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள், Récepissé பெற்றுக்கொண்டு கார்டுக்காக காத்திருக்கும் நபர்களுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். இந்த மேல்முறையீட்டை தாக்கல் செய்ய உங்கள் முறையீடு அனைத்து நிபந்தனைகளையும் மதித்து விண்ணப்பித்திருக்க வேண்டும் மற்றும் ப்ரீஃபெக்சரிடமிருந்து விண்ணப்பத்தை தாக்கல் செய்ததற்கான ஆவணங்களை பெற்றெடுக்க வேண்டும். விசா அனுமதிக்கு விண்ணப்பித்து நீண்ட காலமாக பதிலுக்காக காத்திருப்பவர்களுக்கும் மற்றும் நீண்ட காலமாக ஒரு Récepissé மற்றும் பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். சுருக்கமாக, இந்த செயல்முறை சட்டப்படி குடியேற்ற விண்ணப்பத்திற்காக ப்ரீஃபெக்சருக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் தகுந்த முடிவெடுப்பதற்கு இது உத்தரவாதம் அளிப்பதையும் சாத்தியமாக்குகிறது. மேலும் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது உங்கள் சூழ்நிலையில் உதவி தேவைப்பட்டால் மேலும் தகவல் மற்றும் சட்ட ஆலோசனைக்கு TSA சட்ட சேவையை தொடர்பு கொள்ள தயங்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளவும். எங்களை பின்தொடர்ந்ததற்கு நன்றி மற்றும் விரைவில் TSA சேவையில் சந்திப்போம்.